ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போதே இந்த வராகி அம்மா உனக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். என் மடியில் இருக்கும் இந்த குங்குமம் உன் வாழ்க்கைக்கான மங்களகரமான எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்ததாகவே இருக்குது என் செல்லமே. நீ ஏன் ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் இன்னைக்கு உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் மட்டுமே அனுபவிச்ச உனக்கு இப்போது வெற்றியையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்கிறதுக்கான காலகட்டம் வந்துருச்சு. வாழ்க்கையில உனக்கு எப்போதுமே உண்மையான இரண்டு தோழர்கள் உன் கூட இருப்பாங்க. ஒன்று உண்மை, இன்னொன்று நிழல். இது எப்போதும் உன்னை பின்தொடர்ந்து உன் கூடவே தான் வந்துக்கிட்டு இருக்கும். சில நேரங்கள்ல அது வெளியே தெரியும், சில நேரங்கள்ல தெரியாது. மற்றபடி உண்மையும் நிழலும் உன் கூடவே தான் இருக்கு. எப்போதும் எந்த விஷயமும் உன் வாழ்க்கையில நடக்கும்போது இது நமக்கு சரியா வராது, அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நம்ம வாழ்க்கையுமே இனி இப்படிதான் இருக்கும்னு நீயாக ஒரு முடிவுக்கு வந்துடாதே. எது எப்படி நடந்தாலும் அதை மாற்ற வேண்டியது என் கைகளில் தானே இருக்கு. இருள் நீங்கி கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான ஒளியை கொடுப்பதற்காக தான் இந்த வராகி அம்மா குங்குமத்தோட உன்னை பார்க்க வந்திருக்கேன். என்னுடைய வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. யாருமே உன் பக்கத்துல இல்லைனாலும் இந்த வராகி அம்மா உனக்கு நிழலாக ஒளியாக உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்துவேன் என் செல்லமே. என்னை நம்பு. நிழலே உன்னை விட்டு விலகி போனாலும் உண்மையின் ஒளி ஒருபோதும் அணையாது. என் அருளால நான் கண்டிப்பா உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வேன். உன் வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கு இரு வீட்டோட இருளை அகற்றும் அல்லவா? அதே போல உன் இதயத்தின் உள்ளே நான் ஏற்றக்கூடிய பக்திங்கிற விளக்கு உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும். நீ பக்தியோட என் நாமத்தை சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையே ஒளிமயமாக மாறிவிடும் என் செல்லமே. நீயும் எப்போதும் மனசை அமைதியாக வச்சுக்கோ. உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை இந்த வராகியம்மா நான் நடத்தி தர்றேன். உன் இதயத்தில் இப்போது இருக்கக்கூடிய மகிழ்ச்சி நிரந்தரமானதா நிலையானதாக நான் உனக்கு அமைச்சு தர்றேன். நீயும் எப்போதும் எனக்கு நன்றி சொல்ல தயாராகு. எந்த சூழ்நிலையிலையும் நீ மனம் தளரக்கூடாது என் செல்லமே. நீ மகிழ்ச்சியோட மன நிம்மதியோட வாழ்றதுக்கு என்ன செய்யணுமோ அது அனைத்தையும் நான் செஞ்சு கொடுப்பேன்னு உனக்கு வாக்கு கொடுக்குறேன். நீ உன்னை முழுமையாக என்னிடம் ஒப்படைச்சிட்டாலே உன் வாழ்க்கை பாதை இனி வெளிச்சம் நிறைஞ்சதாக இருக்கும். நான் உன் கூட இருக்கும்போது நீயும் எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை. என் பிரச்சனை எப்போது தீரும், என் வராகி அம்மா எப்போது எனக்கான நல்லது செஞ்சு கொடுப்பீங்கன்னு இதயத்தில் வலியோடு என்னிடம் கேட்டாயல்லவா?
இதோ இப்போதே என் குங்குமத்தை தொட்ட இந்த நொடியே உன் வாழ்க்கையை சூழ்ந்திருக்கும் கர்ம வினைகளை எல்லாம் விலக்கி வச்சுட்டு உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்குறேன். அனைத்தையும் தாங்கும் மன வலிமையையும் பொறுமையையும் நான் உனக்கு கொடுத்திருக்கும் போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உன் கண்ணீரின் விலை என்னன்னு எனக்கு தெரியும். நீ நம்பிக்கையோட என் திருவடியை பிடிச்சிக்கிட்டினா உன் வாழ்க்கைக்கான உயர்வுகளை நிச்சயமாக நான் வரவழைப்பேன் என் செல்லமே. உனக்கு தெரிஞ்சதை வச்சு நீ செயல்பட்டு வழிபட்டாலே போதும். உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து என்ன நீ கூப்பிட்டினா நான் உனக்காக ஓடி ஓடி வருவேன். உன் தாயை நீ எப்படி அன்போட நம்பிக்கையோட உனக்கு ஒரு தேவைனா கூப்பிடுவியோ அதே போல என் மேல அன்போடும் நம்பிக்கையோடும் அம்மானு கூப்பிட்டினா உன் தேவைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என் செல்லமே. நீ விட்ட கண்ணீரும் உன்னுடைய பக்தியும் தான் எனது காணிக்கை. அதையே நான் காணிக்கையாக ஏற்றுக்கிட்டு உன் கனவுகளை எல்லாம் நனவாக்கி தருவேன். மனசார நீ என்ன நினைச்சினா நான் உனக்குள் வந்து குடியேறுவேன் என் செல்லமே. இப்போதைக்கு உனக்கு ஏதோ ஒரு கெட்ட காலமோ அல்லது ஜாதகமோ கிரகமோ எது சரியில்லையோ என்ன செஞ்சாலும் அதில் ஒரு தடையும் தடங்களுமா வந்துக்கிட்டே இருக்குன்னு தானே யோசிக்கிறேன். நல்ல காரியம் நடப்பதற்கு முன்பாக சில தடைகள் வரத்தான் செய்யும். ஆனால் அதுக்காகலாம் நீ மனம் தளர்ந்து சோர்ந்து போகாதே. கூடிய சீக்கிரம் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான நல்ல மாற்றங்களை இந்த வராகி அம்மா நான் வரவழைக்கிறேன். இப்போது நீ அனுபவிக்கும் சிக்கல்களையும் சிரமங்களையும் விலக்கி வச்சு உனக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ செய்யக்கூடிய விஷயத்தை நிதானமா கவனமா விவேகத்தோட யோசிச்சு செய். எந்த சூழ்நிலையிலையும் நம்பிக்கையை கைவிற்றாதே என் செல்லமே. தாமதமானாலும் அனைத்தும் சரியான நேரத்தில் சிறப்பாக உன்னை வந்து சேரும். நீ இழந்ததை விட எல்லாவற்றையும் சிறப்பாக உன் கைகளில் கொடுக்க நான் ஆசைப்படுறேன். என்னை நம்புனினா உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும் என் செல்லமே. என்னை வந்து சேருவது, என்னை முழுமையாக நம்புவது உனக்கு கடினமாக இருந்தாலும் உண்மையாக ஆழமாக நீ என்னை நம்பும் பட்சத்தில் இந்த வராகி அம்மா உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை ஒளிமயமா மாற்றுவேன். உன் கண்களுக்கு நான் எதுவா தெரிகிறேனோ அதே வடிவத்தில் இருக்கவே ஆசைப்படுறேன். உன் உள்ளத்தில் அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் நான் வரவழைப்பேன். நீ எப்போதும் மனசை சுத்தமா வச்சுக்கிட்டாலே உன் உள்ளத்தில் தெளிவு பிறந்து விடும் என் செல்லமே. உன்னை தொன்று தொட்டு தொடர்ந்து வந்த எல்லா துயரங்களும் இன்றோடு உன்னை விட்டு விலகி போக போகுது. நீ விரும்பிய வாழ்க்கையையும் உனது கரங்களிலேயே கொடுத்து உன் வாழ்க்கையை மலரச் செய்வேன். உன் எதிர்காலங்கிறது நிச்சயம் உனக்கு பிடித்தது போல்தான் அமையும். உனக்கு பிடிச்ச எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும்படி அதற்கான வழிகளை எல்லாம் நான் ஏற்கனவே செஞ்சிட்டேன். நீ மட்டும் ஒருபோதும் நம்பிக்கையை கைவிட்டுற வேணாம். உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உன்னை நல்வழியில் நடத்தி உன் தேவைகள் அனைத்தையும் இந்த வராகியம்மா பூர்த்தி செஞ்சு கொடுத்துறேன் என் செல்லமே.
மனிதர்கள் எல்லாருக்கும் ஆறு விதமான அறிவு இருக்கு. ஆனா எல்லாரும் அந்த ஆறு அறிவையும் சரியா பயன்படுத்த மாட்டீங்க. சில பேர் கோவப்பட்டு பேசுறீங்க, சில பேர் பேராசையால அளவுக்கு அதிகமாக எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டு எல்லாமே வேணும்னு நினைக்கிறீங்க. சில பேர் தப்பு நடந்துருமோ தவறு நடந்துருமோன்னு பயந்துக்கிட்டே தப்பான வழியில போயிடுறீங்க. எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் கவனமாக விழிப்போட இரு. எந்த பிறவியில் நீ வாழுகிறாய் என்பதை, எந்த அறிவில் நீ எப்படி வாழணும் என்பதை இந்த வராகி அம்மா உனக்கு புரிய வைப்பேன் என் செல்லமே. எந்த இடத்துல எப்படிப்பட்ட அறிவை பயன்படுத்தி அனுபவத்தை சரியான இடத்துல எப்படி பயன்படுத்துறதுங்கிறதையும் இந்த வராகி அம்மா இனி வரக்கூடிய பதிவுகளில் உனக்கு சொல்லி கொடுக்குறேன். அமைதியாக இருப்பவர்கள் எல்லாருமே நல்லவங்க, பேசுகிறவங்க எல்லாருமே கெட்டவங்கன்ற முடிவுக்கு வந்துட வேணாம். சில பேர் நல்ல முடிவு எடுத்துட்டு பேசாம கூட அமைதியாக இருப்பார்கள். அதனால தான் எப்பவும் யாரை பற்றியும் முழுசாக தெரியாமல் யார் மீதும் நம்பிக்கை வைக்காதன்னு சொல்கிறேன். ஒருவரை பற்றி முழுவதும் நம்புவதற்கு முன்பாக அவரை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கோ என் செல்லமே. உன்னுடைய உண்மையான நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். உன் சூழ்நிலைகள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் துன்பங்களை போக்கி இன்பமயமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு தர வேண்டியது என்னுடைய கடமை. நான் உன் கூட இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இப்போது நீ எந்த நிலைமையில இருந்தாலும் நல்ல எண்ணங்களை மட்டும் கைவிட்டுறாதே. நல்ல எண்ணங்கள் தான் உன்னை வழிநடத்தும் தீபங்களாக இருக்கும் என் செல்லமே. எப்போதும் நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நல்ல எண்ணத்தோட நீ இருக்கும்போது உன் வீட்லையும் உன் வாழ்க்கையிலையும் அமைதியும் ஆரோக்கியமும் செழிப்பும் என் அருளாக பரவும். தீய எண்ணங்கள் வந்தா வந்துட்டு போட்டுன்னு அதை தூக்கி எறிஞ்சிட்டு நல்ல எண்ணங்களை இதயத்தின் உள்ளிருந்து கொண்டு வர முயற்சி செய். நல்ல எண்ணங்கள் மூலமாக உன்னுடைய நல்ல செயல்கள் உருவாகும். அந்த நல்ல செயல்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான வெற்றி ஜொலிக்கும் என் செல்லமே. இந்த வராகி அம்மா உன்னை வழிநடத்த தயாராக இருக்கும்போது நீ தேவையில்லாமல் கலங்காதே. உன் இதயம் முழுவதும் மகிழ்ச்சியால் நிரம்பும்படியும் உன்னை சுற்றி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். எப்போதும் உன்னை என்னுடைய கண் பார்வைக்குள்ளே தான் வச்சிருக்கேன். அதனால நீ பயப்பட வேண்டாமேன்னு செல்லமே. துன்பம் துயரம்னு எது வந்தாலும் அதை தைரியமாக சமாளித்து கவனிக்க கற்றுக்கோ. ஆனால் ஒருபோதும் அதை பார்த்து பயந்து மிரண்டு அதற்குள் மூழ்கி போகக்கூடாது. எல்லாவற்றிலும் இருந்தும் கற்றுக்கொள்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. வாழ்க்கைங்கிறது ஒரு கடல் அலை போலதான். அந்த அலையை கடந்து மிதக்க கற்றுக்கிட்டினா அமைதியான வாழ்க்கை உனக்கு அமையும் அல்லவா?
நானும் இந்த பிரபஞ்சமும் சேர்ந்து உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை அள்ளி தரப்போறோம். உன்னுடைய ஒவ்வொரு பேச்சிலும் மூச்சிலும் கலந்திருக்கும் இந்த வராகி அம்மா என் அருளால் உனக்கான வாழ்க்கையை நல்லபடியாக உயர்த்தி தருவேன். நீ உண்மையாக எல்லாவற்றையும் யோசித்து செய்யும் போது உன் உண்மைக்கும் நேர்மைக்கும் நான் விரும்பும் காரியங்கள் நடந்தே தீருன்ற எண்ணத்துக்கும் சேர்த்தே இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையை அழகாக்கி தருவேன். உன் உள்ளத்தால் நீ எதிர்பார்த்ததையெல்லாம் என் ஆசீர்வாதத்தால் நடத்தி முடிப்பேன் என் செல்லமே. நீ மகிழ்ச்சியோட நம்பிக்கையோட எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதில் என் அருளும் நிறைஞ்சு இருக்கும். நான் உன்னுடைய உண்மையான எண்ணங்களிலும் உன்னுடைய முயற்சிகளிலும் தான் வாழ்றேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ நம்பிக்கையோட இருக்கும் பட்சத்தில் எல்லாமே நல்லபடியாக நடந்தே தீரும். உன் வாழ்க்கையே இனி நிச்சயமாக ஒளிரும்படி செய்ய போறேன். இனிமே நீ சற்றும் எதிர்பாராத அளவுக்கு பல மடங்கு சந்தோஷம் உன் வாழ்க்கையில உன்னை தேடி வரப்போகுது. நீயே பார்த்து வியக்கும் அளவுக்கு நான் உன் வாழ்க்கையில பல நல்லதை செய்ய போறேன். வாழ்க்கை வென்றிலிருந்து வெளிச்சம் நிறைஞ்சதாக மாறிடும் என் செல்லமே. நம்பிக்கையோட இருந்தாலே நிச்சயம் உனக்கு நல்லது நடந்தே தீரும்.